Hi friends, welcome to Great Indian Kitchen. நம்ம இன்னைக்கு நல்ல சுவையான நல்ல மணமணக்கும் idli podi எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். சூடான இட்லி கூட கொஞ்சமாக இந்த idli podi வச்சு நல்லெண்ணெய் ஊற்றி சாப்பிடும்போது நல்லா வாய்க்கு ருசியாக ரொம்பவே சூப்பராக இருக்கும். ஸோ மிஸ் பண்ணாமல் வீட்டில் செஞ்சு பாருங்கள். வீட்டில் இருக்க எல்லாரும் என்ஜாய் பண்ணி கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. இது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ வாங்க இதை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு அந்த ரெசிபி பண்ணுறதுக்கு ஒரு கடாயை சூடுபடுத்திக்கோங்க. அதில் 2 கப்பளவு உளுந்து சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா பொன்னிறமாக வர வரைக்கும் வறுத்துக்கோங்க. நீங்கள் வெள்ளை உளுந்து தான் யூஸ் பண்ணணும்னு இல்லை, கருப்பு உளுந்து இருந்துச்சுன்னா அது கூட யூஸ் பண்ணலாம். கை விடாமல் வறுத்துட்டே இருங்க. அப்போ தான் எல்லா சைடும் ஒரே மாதிரி வறுபட்டு வரும். இப்போ பாருங்கள், கலர் நல்லா சேஞ்ச் ஆயிடுச்சு. நல்ல ஒரு வாசனை வரும் இந்த ஸ்டேஜில். இப்போ இதை ஒரு பிளேட்க்கு மாற்றி நல்லா ஆற வச்சுருங்க. அடுத்து அதே கடாயில் ஒரு கப்பளவு கடலைப்பருப்பு சேர்த்துக்கோங்க. எந்த கப்பில் உளுந்து எடுத்தீங்களோ அதே கப்லையே அளந்து சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதையும் மீடியம் ஃப்ளேமில் லேசாக கலர் சேஞ்ச் ஆகிற வரைக்கும் வறுத்துக்கோங்க. இப்போ லேசாக கலர் சேஞ்ச் ஆகியிருக்கு. இந்த ஸ்டேஜில் நம்ம உளுத்தம்பருப்பு கொட்டி வச்சோம்ல, அதே பிளேட்க்கு இதையும் மாற்றிடுங்க. இப்போ அதே கடாயில் அரை கப்பளவு பொட்டுக்கடலை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை லேசாக வறுத்துக்கோங்க. இதுக்கு கலர் சேஞ்ச் ஆகணும்னு அவசியம் கிடையாது. ஏன்னா இது ஏற்கனவே வறுபட்ட பொருள் தான். அதனால லேசாக வறுத்துக்கோங்க. ஒரு 2 நிமிஷம் வறுத்தா போதும். வறுத்துட்டு அதே பிளேட்க்கு மாற்றி முழுமையாக ஆற வச்சிருங்க. அடுத்ததாக இதில் ஒரு கப் அளவு எள்ளு சேர்த்துக்கோங்க. நீங்கள் வெள்ளை எள்ளு, கருப்பு எள்ளு எது வேணாலும் யூஸ் பண்ணலாங்க. ரெண்டுமே நல்லாயிருக்கும். ஸ்டவ்வை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு 2-3 நிமிஷத்துக்கு வறுத்தா போதும். நல்லா வறுபட்டதும் இதையும் பிளேட்க்கு மாற்றிட்டு நல்லா ஆற வச்சுக்கோங்க.
இப்போ அதே கடாயில் ஒரு கப் அளவு காய்ந்த வேர்க்கடலை சேர்த்துக்கோங்க. ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா பொன்னிறமாக வர வரைக்கும் வறுத்துக்கோங்க. ஒருவேளை நீங்கள் வறுத்த வேர்க்கடலை யூஸ் பண்ணிங்கன்னா லேசாக சூடேற அளவுக்கு மட்டும் வறுத்துட்டு யூஸ் பண்ணிக்கோங்க. இட்லி பொடிக்கு வேர்க்கடலையா அப்படின்னு நினைக்காதீங்க. ஒரு தடவை வேர்க்கடலை சேர்த்து செஞ்சு பாருங்கள். அதுக்கப்புறமா எப்போவுமே இந்த மெத்தடில் தான் idli podi செய்வீங்க, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ வேர்க்கடலை நல்லா வறுபட்டுருச்சு. இதை வேற ஒரு பிளேட்க்கு மாற்றி நல்லா ஆற வச்சுக்கோங்க. இதோட தோலை நீக்கிட்டு தான் நம்ம பொடியாக அரைச்சிக்க போகிறோம். அதனால் தனியாக ஒரு பிளேட்டில் கொட்டி வச்சுக்கோங்க. தோல் இருந்துச்சுன்னா லைட்டாக கசக்கிற மாதிரி இருக்கும், அதுக்காக தான். நல்லா ஆறுனதுக்கு அப்புறமா தோலை நீக்கிட்டு எடுத்துக்கோங்க. நம்ம ஏற்கனவே பருப்பெல்லாம் வறுத்து ஒரு பிளேட்டில் கொட்டி வச்சுருந்தோம்ல, அந்த பிளேட்கே இதையும் மாற்றி வச்சுருங்க. அடுத்து அதே கடாயில் 15 வரமிளகாய் சேர்த்துக்கோங்க. ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு இது நல்லா கிறிஸ்பியாகிற வரைக்கும் நல்லா வறுத்துக்கோங்க. நான் யூஸ் பண்ணியிருக்க வரமிளகாய் நல்லா காரமாக இருக்கும், அதனால் 15 வரமிளகாய் எடுத்திருக்கேன். காரம் கம்மியாக இருந்துச்சுன்னா 20 வரமிளகாய் எடுத்துக்கோங்க, சரியாக இருக்கும். நல்லா வறுபட்டதும் இது தனியாக ஒரு பிளேட்க்கு மாற்றி வச்சுருங்க. ஏன்னா ஃபஸ்ட்டு வரமிளகாவை அரைச்சிட்டு தான் மற்றதெல்லாம் சேர்த்து அரைப்போம். ஸோ இது தனியாக இருக்கட்டும். அடுத்தது வறுக்கிறதுக்கு அரை டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. வேறு எந்த இடத்துலையுமே நம்ம எண்ணெய் சேர்த்துருக்க மாட்டோம், இங்கே மட்டும்தான் சேர்த்துருக்கோம். கொஞ்சமாக எண்ணெய் சேர்க்குறதால இட்லி பொடியில் அந்த எண்ணெய் வாடை அதெல்லாம் எதுவுமே வராது. ஸோ பயப்பட வேணாம். எண்ணெய் சூடானதும் இதில் ஒரு சின்ன பீஸ் கட்டி பெருங்காயம் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இது நல்லா பொரிஞ்சு நல்லா வாசனை வர வரைக்கும் வறுத்து விட்டுருவோம். நல்லா திருப்பி திருப்பி விட்டு நல்லா பொரிச்சு எடுத்துக்கலாம். ஒருவேளை உங்ககிட்ட கட்டி பெருங்காயம் இல்லைன்னா ஒரு டீஸ்பூன் பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க. ஆனால் பெருங்காயத்தூளை வறுக்காதீங்க. பெருங்காயம் நல்லா பொரிஞ்சிடுச்சு. இப்போ இதையும் பிளேட்க்கு மாற்றி நல்லா ஆற வச்சுருவோம். எல்லாமே நல்லா ஆறிடுச்சு. இப்போ மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சிக்கலாங்க. ஃபஸ்ட்டு ஸ்டெப்பாக நம்ம மிளகாவை போட்டு அரைச்சிப்போம். கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு அரைச்சாச்சு. இப்போ இதில் மற்ற பொருள்லாம் சேர்த்துடலாம். வறுத்த கட்டி பெருங்காயத்தை நாலாக உடச்சிட்டு சேர்த்துக்கோங்க. அப்போ அரைக்கும் போது ஈஸியாக இருக்கும். நீங்கள் யூஸ் பண்ணுற மிக்சி ஜார் அளவு பொறுத்து எத்தனை பேட்சாக அரைக்கணுமோ அரைச்சிக்கோங்க. நான் 2 பேட்சாக அரைச்சிக்கிறேன். கூடவே தேவையான அளவு உப்பு. நான் 2 பேட்சாக அரைக்க போகிறதால ஃபஸ்ட்டு பேட்சில் ஒரு டீஸ்பூன் கல்லுப்பு சேர்த்து அரைச்சிட்டு செகண்ட் பேட்சில் இன்னும் ஒரு டீஸ்பூன் கல்லுப்பு சேர்த்து அரைச்சிக்க போகிறேன். சேர்த்துட்டு நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. ரொம்ப ஃபைனாக அரைச்சிட வேணாம், கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சிக்கோங்க. அப்போ இன்னும் நல்லாயிருக்கும். இதை ஒரு மிக்சிங் பவுலுக்கு மாற்றிடலாம்.
இப்போ ரெண்டாவது பேட்சையும் போட்டு அரைச்செடுத்துக்குவோம். அரைச்செடுத்தாச்சு. இதையும் அதே மிக்சிங் பவுலுக்கு மாற்றிட்டு முழுமையாக ஆற வச்சுருங்க. ஃபஸ்ட்டு பேட்சில் வரமிளகாய் எல்லாத்தையுமே சேர்த்து அரைச்சிருக்கோம். அதனால தான் ஃபஸ்ட்டு பேட்சில் அரைச்ச பொடி நல்ல கலராகவும் செகண்ட் பேட்சில் அரைச்ச பொடி கொஞ்சம் கலர் கம்மியாகவும் இருக்குது. அந்த மிக்சி ஜாரோட சூடு இந்த பொடியில் இருக்கும். ஸோ நல்லா ஆறுனதுக்கு அப்புறமா தான் ஒரு ஏர்டைட்டான கண்டெய்னரில் நம்ம ஸ்டோர் பண்ணி வைக்கணும். அப்போ தான் கெட்டு போகாமல் இருக்கும். அவ்வளோதான், நல்லா மணக்க மணக்க ருசியான idli podi சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. எப்போவும் ஒரே மாதிரி idli podi செய்யாமல் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இந்த மாதிரி வேர்க்கடலை பொட்டுக்கடலை சேர்த்து செஞ்சு பாருங்கள். ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ரெசிபி உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சுல்ல? பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you. Bye.